அனைவருக்கும் வணக்கம் தோழர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ்த்தில் இருக்கிற பிரித்து எழுதுக ஃபுல்லாக பார்க்கலாம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கீழே வந்து கொஷின் பேப்பர்ஸும் ஆட் பண்ணிருக்கேன். ஓகேங்களா? வீடியோ முழுமையாக பார்த்தீங்க அப்படின்னா எந்தெந்த கொஷின்ஸ் வந்து எந்த மாதிரி கேட்டிருக்காங்க அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ஸோ அதுக்கு கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் கொடுத்து நம்ம படிக்கும்போது படிக்கலாம். ஓகேங்களா? இப்போ தான் முதல் முறையாக நம்ம சேனலில் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்கள். கீழே Telegram சேனலுடைய லிங்க் கொடுக்குறேன், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃப்ரீ டெஸ்ட் பேட்சுக்கான கொஷின்ஸ் வந்து அதில் ஷேர் பண்ணிருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கள். கொஷின்ஸ் எல்லாமே நல்லா தரமாக இருக்கும், ரொம்ப பயனுள்ள வகையில் இருக்கும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிலவென்று நிலவு ப்ளஸ் என்று, தமிழ் எங்கள் தமிழ் ப்ளஸ் எங்கள், அமுதென்று அமுது ப்ளஸ் என்று, செம்பயிர் செம்மை ப்ளஸ் பயிர், செந்தமிழ் செம்மை ப்ளஸ் தமிழ், பொய்யகற்று பொய் ப்ளஸ் அகற்று. அப்போ பார்த்தீங்கன்னா பாட்டிருக்கும் பாட்டு ப்ளஸ் இருக்கும், எட்டு திசை எட்டு ப்ளஸ் திசை, அக்ரிணை அல் ப்ளஸ் திணை, பாகற்காய் பாகு ப்ளஸ் அல் ப்ளஸ் காய். ஓகேங்களா? பாகு அல் பாகு ப்ளஸ் அல் ப்ளஸ் காய்னா இனிப்போ அல்லாத காய் அப்படின்றது அதற்கான பொருளுக்கான அர்த்தம். இடப்புறம் அப்படின்னா இடதுபுறம், சீரிழமை சீர் ப்ளஸ் இளமை அப்படின்றது. அடுத்து வந்து பாருங்கள், சிலப்பதிகாரம் சிலம்பு ப்ளஸ் அதிகாரம், கணினி தமிழ் கணினி ப்ளஸ் தமிழ், வெண்குடை அப்படின்னா வெண்மை ப்ளஸ் குடை, பொற்கோட்டு பொற் ப்ளஸ் கோட்டு, கொங்கலர் கொங்கு ப்ளஸ் அலர், அவன் அலிபோல் அவன் ப்ளஸ் அலிபோல், நன்மடங்கள் நன்மை ப்ளஸ் மடங்கள், நிலத்தினிடையே நிலத்தின் ப்ளஸ் இடையே, முத்துச்சுடர் முத்து ப்ளஸ் சுடர், நிலவொளி நிலவு நிலா ப்ளஸ் ஒளி, தட்வெப்பம் தட்பம் ப்ளஸ் வெப்பம் அப்படின்றது சரியான ஆன்சர். அடுத்து பாருங்க, வேதி உரங்கள் வேதி ப்ளஸ் உரங்கள், தரை இறங்கும் தரை ப்ளஸ் இறங்கும், வழித்தடம் வழி ப்ளஸ் தடம், கண்டறி கண்டு ப்ளஸ் அறி, ஓய்வு ப்ளஸ் அற ஓய்வற, ஔடதமாம் ஔடதம் ப்ளஸ் ஆம், ஏன் என்று ஏன் ப்ளஸ் என்று, ஆழ்கடல் ஆழம் ப்ளஸ் கடல், விண்வெளி விண் ப்ளஸ் வெளி, நீலவான் நீலம் ப்ளஸ் வான், இல்லாதது எங்கும் இல்லாதது ப்ளஸ் இயங்கும், நின்றிருந்த நின்று நின்றிருந்த நின்று ப்ளஸ் இருந்த, ஆ ப்ளஸ் உருவம் அவ்வுருவம், மருத்துவம் துறை மருத்துவத்துறை மருத்துவம் ப்ளஸ் துறை, செயல் இலக்க செயல் ப்ளஸ் இலக்க, இடம் எல்லாம் இடம் ப்ளஸ் எல்லாம், மாசற மாசு ப்ளஸ் அற, குற்றம் இல்லாதவர் குற்றம் ப்ளஸ் இல்லாதவர், சிறப்புடையார் சிறப்பு ப்ளஸ் உடையார், கைப்பொருள் அப்படின்னா கை ப்ளஸ் பொருள், மனமில்லா மனம் ப்ளஸ் இல்லா. அடுத்து பசியின்றி பசு பசி ப்ளஸ் இன்றி, படிப்பறிவு படிப்பு ப்ளஸ் அறிவு, காட்டாறு காடு ப்ளஸ் ஆறு, அறிவுடைமை அறிவு ப்ளஸ் உடைமை, இவை எட்டும் இவை ப்ளஸ் எட்டும், நன்றி அறிதல் நன்றி ப்ளஸ் அறிதல், பொறையுடைமை பொறை ப்ளஸ் உடைமை, தாள் தாளாட்டு தாள் ப்ளஸ் ஆட்டு தாளாட்டு, பாட்டிசைத்து பாட்டு ப்ளஸ் இசைத்து, கண்ணுறங்கு கண் ப்ளஸ் உறங்கு, வாழை இலை வாழை ப்ளஸ் இலை, கையமர்த்தி கை ப்ளஸ் அமர்த்தி, பொங்கல் அன்று பொங்கல் ப்ளஸ் அன்று. அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா போகி பண்டிகை போகி ப்ளஸ் பண்டிகை, பொருளுடைமை பொருள் ப்ளஸ் உடைமை, உள்ளுவதெல்லாம் உள்ளுவது ப்ளஸ் எல்லாம், பயனிலா பயன் ப்ளஸ் இலா, கல் எடுத்த கல் ப்ளஸ் எடுத்த, நானிலம் நான்கு ப்ளஸ் நிலம், நாடென்ற நாடு ப்ளஸ் என்ற, களமேறி களம் ப்ளஸ் ஏறி, கதிர்ச்சுடர் கதிர் ப்ளஸ் சுடர், மூச்சடக்கி மூச்சு ப்ளஸ் அடக்கி, பெருவானம் பெருமை ப்ளஸ் வானம், அடிக்கும் அலை அடிக்கும் ப்ளஸ் அலை, வணிக சாத்து வணிகம் ப்ளஸ் சாத்து, பண்டம் மாற்று பண்டம் ப்ளஸ் மாற்று அப்படின்றது. மின்னணு மின் ப்ளஸ் அணு, விரிவடைந்த விரிவு ப்ளஸ் ப்ளஸ் அடைந்த, நூலாடை நூல் ப்ளஸ் ஆடை, எதிரொலிக்க எதிர் ப்ளஸ் ஒலிக்க, தம் உயிர் அப்படின்னா தம் ப்ளஸ் உயிர் அப்படின்றது சரியான ஆன்சர். ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா இன்புற்று இருக்க இன்புற்று ப்ளஸ் இருக்க அப்படின்னா இன்புற்று இருக்க, தான் என்று தான் ப்ளஸ் என்று, எளிதாகும் எளிது ப்ளஸ் ஆகும், பாலை எல்லாம் அப்படின்னா பாலை ப்ளஸ் எல்லாம், இனி இன்னுயிர் அப்படின்னா இனிமை ப்ளஸ் உயிர், மலையெல்லாம் அப்படின்னா மலை ப்ளஸ் எல்லாம், வண்ணப்படங்கள் வண்ணம் ப்ளஸ் படங்கள், கல்லுண்டு கல் ப்ளஸ் உண்டு, கல் இல்லை அப்படின்னா கல் ப்ளஸ் இல்லை அப்படின்றது. ஓகேங்களா? ஸோ இதில் என்னடா பழைய கொஷின்ஸ் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணில் கேட்ட கொஷின். ஓகேங்களா? பொருளுடைமை என்னும் சொல்லை பிரித்து எழுத கழிப்பது பொருள் ப்ளஸ் உடைமை. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா செம்பயிர் அப்படின்னா செம்மை ப்ளஸ் பயிர், சீரிழமை சீர் ப்ளஸ் இளமை, பசியின்றி பசி ப்ளஸ் இன்றி, எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கேட்ட கொஸ்டின். ஓகேங்களா? படிப்பறிவு படிப்பு ப்ளஸ் அறிவு, அமுதென்று அமுது ப்ளஸ் என்று, தம்முயிர் தம் ப்ளஸ் உயிர், தான் என்று தான் ப்ளஸ் என்று, நன்றி அறிதல் நன்றி ப்ளஸ் அறிதல், மின்னணு மின் ப்ளஸ் அணு, பொய் அகற்றும் பொய் ப்ளஸ் அகற்றும். அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா செந்தமிழ் செம்மை ப்ளஸ் தமிழ், வெண்குடை வெண்மை ப்ளஸ் குடை, கண்ணுறங்கு கண் ப்ளஸ் உறங்கு, கண்டறி கண்டு ப்ளஸ் அறி, ஆ அவ்வுருவம் அப்படின்னா ஆ உருவம், வேதி உரங்கள் வேதி ப்ளஸ் உரங்கள், அடுத்து இடமெல்லாம் இடம் ப்ளஸ் எல்லாம், மாசற மாசு ப்ளஸ் அற. ஸோ திரும்ப வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் அடுத்த கொஷின்ஸ் பாருங்கள். இடப்புறம் இடதுபுறம் ப்ளஸ் புறம், பொற்கோட்டு பொன் ப்ளஸ் கோட்டு, நன்மடங்கள் நன்மை மடங்கள், நிலத்தின் இடையே நிலத்தின் ப்ளஸ் இடையே, தட்வெப்பம் தட்ப ப்ளஸ் வெப்பம், ஓய்வற ஓய்வு ப்ளஸ் அறை. இதெல்லாமே ஸ்கூல் புக் பேக்கில் இருக்கிற கொஷின்ஸ். ஓகேங்களா? ஆழ்கடல் ஆழம் ப்ளஸ் கடல், விண்வெளி விண் ப்ளஸ் வெளி, நின்றிருந்த நின்று ப்ளஸ் இருந்த, கைம்பொருள் கை ப்ளஸ் பொருள், பொறையுடைமை பொறும் பொறை பொறை ப்ளஸ் உடைமை அப்படின்றதான் சரியான ஆன்சர். ஓகேங்களா? பொறுமை ப்ளஸ் உடைமை ஒன்று தவறான ஆன்சர். ப ஆட்டிசைத்து பாட்டு பேசல் ப்ளஸ் இசைத்து, போகி பண்டிகை போகி ப்ளஸ் பண்டிகை, கல்லெடுத்து கல் ப்ளஸ் எடுத்து, நானிலம் நான்கு ப்ளஸ் நிலம், கதிர் சுடர் கதிர் சுட் கதிர் சுடர் அப்படின்னா கதிர் ப்ளஸ் சுடர், மூச்சடக்கி மூச்சு ப்ளஸ் அடக்கி, விரிவடைந்த விரிவு ப்ளஸ் அடைந்த, நூலாடை நூல் ப்ளஸ் ஆடை, எளிதாகும் எளிது ப்ளஸ் ஆகும், பாலையெல்லாம் அப்படின்னா பாலை ப்ளஸ் எல்லாம் அப்படின்றது. ஓகேங்களா? ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மறக்காமல் ஒரு லைக் போட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஏதாவது நிறை குறைகள் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நாகரிகமாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, பாய்.